ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலே நான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி வீட்டிலே நான் வந்து பசங்க கேட்டாங்கன்னு செஞ்சு கொடுத்தேன். நல்லா வந்துருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு வந்து அரை கிலோ நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். அரை கிலோ மைதா மாவில் வந்து கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துட்டு, கொஞ்சம் பேக்கிங் சோடா, கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன் பேக்கிங் சோடாவும் ஒரு சின்ன ஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர் ரெண்டும் அந்த மைதா மாவில் மிக்ஸ் பண்ணி ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பால் ஒரு அரை கப்பு, தயிர் ஒரு கால் கப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி அதையும் எடுத்து வச்சுருக்கேன். வச்சுட்டு இப்போ அந்த பால் தயிர் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் ஊற்றி நல்லா மாவை வந்து பிசைஞ்சு விட்டுக்கோங்க. எனக்கு ஒரு கையில் வீடியோ எடுக்கிறனால நான் ஃபுல்லாக எதுவும் எடுக்க முடியல. மாவை நல்லா பிசைஞ்சிட்டு பத்தாததுக்கு கொஞ்சமாக காய்ச்சின பால் இருக்கும் பார்த்திங்களா, ஆற வச்ச பால் இருந்ததுன்னா அதுவே சரியாக இருக்கும் நம்ம எடுத்துருக்கிறதே. ஆனால் அரை கிலோவுக்கு வந்து நம்ம அந்த ஒரு மெஷர்மெண்ட்டுக்கு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதுவே கரெக்டாக இருக்கும். அப்படி சப்போஸ் பத்தலை அப்படின்றப்போ மிச்சத்துக்கு நீங்கள் பால் கொஞ்சம் லைட்டாக தெளிச்சுட்டு உப்பு சேர்த்து மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுடுங்க. மாவை வச்சுடுங்க. இதுக்கு அந்த மாவு வந்து ஒரு ஆஃப் அன் ஹவராவது ஊறணும். அப்போ தான் நமக்கு நல்லா கிடைக்கும். அதனால் ஊற வச்சுட்டு அந்த கேப்லேயே அப்படியே paneer butter masala, sorry capsicum paneer masala பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு அதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் ஊற்றி சீரகம் போட்டுட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்குனாக்கேன். வதக்கிட்டு வெங்காயம் இந்த ஸ்டேஜ் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு நடுவில் நான் வந்து பட்டர் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது பன்னீர் க்யூப் எடுத்துகிட்டு அது கூடவே வந்து தக்காளியை அரைச்சி ஒரு 2 தக்காளியை அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன் நான். இப்போ இதில் வந்து பன்னீர், கேப்சிகம், பெரிய வெங்காயம் இதை மூணையும் கட் பண்ணி உப்பு, தனி மிளகாத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, கொஞ்சம் தயிர் சேர்த்து நல்லா பெசரி ஊற வச்சுட்டேன். அது ஒரு 10 நிமிஷம் ஊறிட்டுருக்குது. இதுக்கு நடுவில் நம்ம கிரேவிக்கு எல்லாமே போட்டாச்சு. இப்போ வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். தக்காளி சேர்த்ததுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். கூடவே கொஞ்சம் கரம் மசால் சேர்த்துருக்கேன். கரம் மசால் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி கொடுத்தோன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். கிரேவி நல்லா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம வந்து நம்ம கலந்து வச்சுருக்கோம், ஊற வச்சுருக்கோம் இல்லையா, கேப்சிகம், வெங்காயம், பன்னீர் மூணும் அதை எடுத்து சேர்த்துக்கலாம். இது நல்லா ஒரு 10 நிமிஷம் இதை ஊற விட்டிங்க அப்படின்னா அந்த மசாலாலாம் பன்னீரில் பிடிச்சி பன்னீர் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஊற வச்சு இது பண்ணும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நானுக்கு வந்து சிக்கன் கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும்.
சிக்கன் பட்டர் மசாலா சூப்பராக இருக்கும். அதோட ரெசிபி நான் இன்னொரு தடவை அப்லோட் பண்ணுறேன். இப்போ வந்து இந்த நான் வந்து சாட்டர்டே பண்ணினேன், அதனால் வந்து நான்வெஜ் செய்ய முடியல. அதனால தான் நான் பன்னீர் கேப்சிகம் பண்ணேன். இந்த கிரேவி கூட நானுக்கு சப்பாத்திக்கெலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவி அவ்வளோ சூப்பராக இருக்கும் நானுக்கு. இப்போ நல்லா நமக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். கிரேவி நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடிட்டோம் அப்படின்னா ஒரு 10 நிமிஷத்தில் நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு கெட்டியான கிரேவி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிரும். அதே டைமில் நமக்கு மாவும் நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்கள். எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். அப்படியே ஒரு பலூன் மாதிரி நல்லா ஊறிடுச்சு மாவு சூப்பராக. இந்த அளவுக்கு ஊறி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து நான் தேய்ச்சி போட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு சாஃப்ட்னஸான ஒரு கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் நான் நமக்கு வீட்டிலேயே சூப்பராக கிடைக்கும். அதுக்கு வந்து நான் கருப்பு எள் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன் நானுக்கு. இப்போ கிரேவி நமக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நமக்கு எந்த அளவு வந்து திக்னஸ் தேவையோ அந்த அளவில் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து மாவு எடுத்துக்கலாம் தேய்க்கிறதுக்கு. சப்பாத்திக்கு எடுக்கிற உருண்டையை விட கொஞ்சம் பெருசாக எடுக்கணும். சப்பாத்திக்கு நம்ம எந்த அளவு உருண்டை எடுப்போமோ அதை விட கொஞ்சம் பெருசாக நமக்கு எடுக்கணும் நானுக்கு. எடுத்துகிட்டு நம்ம லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ப்ரெஸ் பண்ணிவிட்டு இப்போ தேய்க்க ஆரம்பிக்கலாம். ரவுண்ட் ஷேப்லேயும் தேய்ச்சிக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ஷேப்லேயும் தேய்ச்சிக்கலாம், இல்லை நமக்கு இந்த மாதிரி ஒரு நீட்டு ஷேப்லேயும் தேய்ச்சிக்கலாம். ஏன்னா நம்ம எப்படி தேய்ச்சாலும் நான் வந்து சூப்பராக வந்துடும். ஆனால் பசங்களுக்கு வந்து அந்த கடையில் சாப்பிட்ற நான் மேக்ஸிமம் இந்த ஷேப்பில் தான் இருக்கும். அதனால தான் நான் இந்த ஷேப்பில் நான் தேய்ச்சிக்கிட்டேன். என் பையன் வந்து நல்லா 2 ப்ரெஸ் கொடுத்து தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் அது மேலே வந்து நம்ம எள்ளும் கொத்தமல்லியும் நம்ம போட்டுக்கலாம். என் பையன் கொஞ்சம் அதிகமாக போட்டுட்டான். நீங்கள் இவ்வளோலாம் போட வேண்டாம். ஒரு 2 லீஃப் போட்டால் போதும் கொத்தமல்லி. ஒரு ரெண்டே ரெண்டு இது எள்ளு போட்டால் போதும். அதுவே நல்லாயிருக்கும். நல்லா ஒரு ஸ்ட்ரக்சர் கொடுக்கும். அந்த கடையில் வாங்குகிற நான் மாதிரியே இருக்கும். அதுக்காக தான் போட்டுடான்னா அவன் கொஞ்சம் அதிகமாகவே தூக்கி போட்டுட்டான். பரவாயில்ல, நல்லது தான் ரெண்டுமே. அதுக்கப்புறம் இப்போ தேய்ச்சிட்டோமா, ஒரே ஒரு தேய் தான் தேய்க்கணும். அதை போட்டுட்டு தேய்ச்ச உடனே அது நல்லா ஒட்டி பிடிச்சிக்கும். இப்போ பேக் சைடு அப்படியே திருப்பிட்டு நம்ம தண்ணி கொஞ்சம் கலந்து வச்சுருக்கேன் நான். ஒன்றுமே வெறும் தண்ணி தான். ஒரு கிண்ணத்தில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். அந்த தண்ணியை தொட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நம்ம பேக் சைடு நல்லா ஈரம் படுற அளவுக்கு பேக் சைடு வந்து இது எதுக்கு அப்படின்னா கல்லில் ஒரு சைடு நம்ம ஒட்டுனா தான் இன்னொரு சைடு நம்ம வந்து ஃபயரில் நெருப்பில் காமிக்க முடியும். காமிக்கும் போது தான் நமக்கு அந்த இந்த மாதிரி அந்த கருப்பு கலரில் அந்த மாதிரி வரும், நமக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வரும். அதுக்காக தான் இப்போ நம்ம தோசைக்கல்லில் எடுத்து போட்டுக்கலாம். அந்த ஈரமாக இருக்கிற சைடை வந்து நம்ம கல்லில் போடணும். போட்டுட்டு நம்ம கொத்தமல்லி தழை போட்ட இடத்த வந்து மேல் பக்கமாக வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் தோசைக்கல்லை அப்படியே திருப்பி அடுப்பில் அப்படியே காமிச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த ஃபயர் அதில் படும்போது நமக்கு நல்ல ஸ்ட்ரக்சரும் அந்த நானுக்குள்ள அந்த கலர்ஃபுல்லும் நமக்கு கிடைக்கும். ஒரு சைடு வந்து கல்லில் வேகணும், இன்னொரு சைடு வந்து நம்ம நெருப்புலேயே தான் வேக வைக்கணும். பாருங்கள், ஆனால் ஒரே இடமாவும் வச்சிடக்கூடாது. நம்ம வச்சுட்டாலும் தீஞ்சு போயிடும். அப்படியே லைட்டாக காமிச்சிட்டே இருக்கணும் நம்ம. இன்னொரு முக்கியமான விஷயம் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரும்பு கல்லில் தான் நான் வரும், நான்ஸ்டிக்கில் வராது. ஏன்னா நான்ஸ்டிக்கில் வந்து ஒட்டாது, நம்ம என்ன பண்ணாலும் ஒட்டாது, அப்படியே கவுந்து விழுந்துரும். அதனால் இரும்பு தோசைக்கல்லில் பண்ணுங்கள், நான் சூப்பராக வரும். இது பாருங்கள், எனக்கு ரெடி ஆகிடுச்சு. ரெண்டு சைடும் பாருங்களேன், எவ்வளோ ஒரு ஸ்ட்ரக்சராக, எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லான சூப்பரான நான். ஒரு 2-3 நான் நான் இந்த ஷேப்பில் தேய்ச்சேன். இன்னும் 2-3 நான் வந்து பேக் சைடும் பாருங்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. இன்னும் 2-3 நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி அன்றைக்கி நாங்கள் போட்டு சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நானும் அந்த பட்டர் மசாலாவுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. சாப்பிட்டுட்டு பசங்க எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. கடையில் உள்ள அதே டேஸ்ட்லேயே கிடச்சிருக்குன்னு சொன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.